ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கண்டினியூவாக நம்ம ZENMART VIA furniture electronics ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஈச்சம்பட்டி கிளையனுடைய பாகம் 2, அதில் ஒன்பதாவது மாத குழுக்கெல்லாம் வந்து ப்ரைஸ் நடத்திருந்தோம். அதில் 9124 மைத்ரேயன், சென்னப்பன் கோட்டை, தர்மபுரி. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாத ப்ரைஸாக இந்த ஹீரோஸ் ப்ளஸர் ஸ்கூட்டி வந்து அவங்க வந்து குழுக்கள் ப்ரைஸாக வந்துச்சு. ஸோ அதை வந்து அவங்களுக்கு இன்றைக்கி வந்து ஷோரூமில் பணம் கட்டி இன்றைக்கி டெலிவரி கொடுத்து எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க வீட்டிலே ப்ரெசென்ட் பண்ண வந்திருக்கோம். ஒரு சில ஒப்பீனியன். வணக்கம் மேடம். இது வந்து சரியாக 9 மாதம் பணம் கட்டிருக்கீங்க. இது வந்து 1 லட்ச ரூபா மதிப்புள்ள ஸ்கூட்டி வந்து ப்ரைஸாக கிடைச்சிருக்கு. ஹாப்பியாக இருக்குங்களா?
சந்தோஷமா தான் இருக்கு.
சரி. என்ன ஃபீல் பண்ணுறீங்க 9,000த்தில் ஒரு
ஸ்கூட்டி விழுன்னு நினைக்கல, ஆனால் ஸ்கூட்டி விழுந்ததுல சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கு. சரிங்க மேடம், வாழ்த்துக்கள். இதோட ஸ்டாப் பண்ண வேண்டாம். அடுத்தடுத்த பேட்ச் வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்குது. அதையும் வாங்கி யூஸ் பண்ணிக்க.
சரி.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ்லாம் இருப்பாங்க.
சரி.
அவங்களுக்கு இது மாதிரியான ப்ரைஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய சப்போர்ட் வந்து ஜென்மார்ட் வையாக்கு தொடர்ச்சியாக தேவை.